எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பண்டித் ஸ்ரீ ராம் சர்மா ஆச்சார்யா எழுதின ஆபத்யோன்மி தைரிய, அதாவது சங்கடங்கள்ல பொறுமையா இருக்கிறது பத்தின ஒரு ஆழமான விஷயத்த அலசி ஆராய போறோம். வாங்க, இந்த சிந்தனை பயணத்தை ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம். உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம வாழ்க்கையில வர்ற பெரிய பெரிய சவால்களை, கஷ்டமான சூழ்நிலைகளை எப்படி நம்மளோட மிகப்பெரிய பலமா மாத்திக்கிறது? இது முடியுமா? நிச்சயம் முடியும். அது எப்படின்னு தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம்.
முதல்ல ஒரு விஷயத்த நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். கஷ்டம்ங்கிறது நமக்கோ இல்ல வேற யாருக்கோ மட்டும் வர்ற ஒரு தனிப்பட்ட விஷயம் கிடையாது. அது வாழ்க்கையோட ஒரு பகுதி, அவ்வளவுதான். பாருங்க, பகல் போனா ராத்திரி வருது இல்லையா? அது மாதிரிதான் இன்பமும் துன்பமும் வாழ்க்கைங்கிற வண்டியோட ரெண்டு சக்கரங்கள் மாதிரி. ஒன்னில்லாம இன்னொன்னு ஓடவே ஓடாது. அதனால ஒரு கஷ்டம் வந்துட்டா நாம தோத்துட்டோன்னு அர்த்தம் இல்ல. அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்.
இப்போ இந்த துன்பத்தை எப்படி பாக்குறது? நம்ம பார்வையில ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தா போதும், ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்னாலையும் ஒளிஞ்சிருக்க ஒரு பெரிய வரத்தை நம்மளால பார்க்க முடியும். வாங்க, அந்த புது கோணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு எவ்ளோ அருமையா இருக்கு பாருங்களேன். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா கசப்பான மருந்து குடிக்கிறோம். அது நாக்குக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அது நம்ம உடம்ப சரி பண்ணி ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் கஷ்டங்கள் நம்ம மனசுக்கு கசப்பா இருக்கலாம், ஆனா அது நம்ம இதயத்தை பலமாக்கி நம்மள ஒரு அழகான மனுஷனா மாத்துது.
இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு சிற்பி ஒரு சாதாரண பாறையை எடுத்து உளியால ஆடி அடின்னு அடிக்கிறாரு. அந்த ஒவ்வொரு அடியும் அந்த கல்லுக்கு வலிக்கத்தான் செய்யும். ஆனா அந்த அடிகள் இல்லாம அந்த பாறை ஒரு அழகான சிலையா மாறவே முடியாது. அதே மாதிரிதான் வாழ்க்கைங்கிற சிற்பி கஷ்டங்கள்ங்கிற உளியால நம்மள செதுக்கி ஒரு முழுமையான வலிமையான மனுஷனா உருவாக்குறார். சரி, இந்த கஷ்டங்கள் நம்மள செதுக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது ஏன் நடக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. நாம இன்பம்னு நினைக்கிறதும் சரி, துன்பம்னு நினைக்கிறதும் சரி, ரெண்டுமே இறைவனோட கருணைதான். அது எப்படின்னு தான் இப்ப நாம புரிஞ்சுக்க போறோம். இத புரிஞ்சுக்க ஒரு அம்மாவோட அன்பை விட சிறந்த உதாரணம் இருக்கவே முடியாது. ஒரு அம்மா தன் குழந்தைக்கு பிடிக்குமேனு பொம்மை, சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அதே அம்மா குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனா அதுக்கு பிடிக்கலைனாலும் கசப்பு மருந்து கொடுப்பாங்க. குழந்தை தப்பான வழியில போனா கண்டிப்பா தண்டிப்பாங்க. ரெண்டுமே அன்புதான். ஒன்னு கொஞ்சிற அன்பு, இன்னொன்னு பாதுகாக்கிற கண்டிப்பான அன்பு.
பாத்தீங்களா, இந்த மேற்கோள் எவ்வளவு அழகா விளக்குது. கடவுளோட கருணையும் அந்த தாயோட அன்ப போலத்தான். சில சமயம் நமக்கு ஆறுதல்ங்கிற இனிப்பு கிடைக்குது, சில சமயம் கஷ்டங்கிற கசப்பு மருந்து கிடைக்குது. ஆனா ரெண்டுக்குமே நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட வளர்ச்சி, நம்மளோட பாதுகாப்பு.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி கஷ்டமான சமயங்கள்ல நம்ம கையில இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் என்ன? அதுதான் இந்த புத்தகத்துல தைரியம்னு சொல்லப்படுற பொறுமை.
இங்கே பொறுமைனா சும்மா கைய கட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறது கிடையாது. எவ்ளோ பெரிய புயல் அடிச்சாலும் மனச சமநிலையில வச்சுக்கிட்டு நிதானமா அறிவோட தைரியத்தோட நம்ம வேலைய தொடர்ந்து செய்யறது தான் உண்மையான பொறுமை. அது ஒரு சும்மா இருக்கிற நிலை இல்ல, அது ஒரு மிகப்பெரிய சக்தி. இந்த வரைபடத்தை பாருங்க. ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியும். ஒரே மாதிரி கஷ்டம் ரெண்டு பேருக்கு வருதுன்னு வச்சுப்போம். ஒருத்தர் ஐயோ எல்லாம் போச்சேன்னு விரக்தியில முடங்கி போயிடுறார். ஆனா இன்னொருத்தர், அதாவது ஞானம் உள்ளவர், பொறுமையா இருந்து சரி இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்னு யோசிச்சு அதையே அவரோட வளர்ச்சிக்கு ஒரு படிக்கட்டா மாத்திக்கிறார். அப்போ பாருங்க, பிரச்சனை முக்கியம் இல்ல, அந்த பிரச்சனைக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது.
பொறுமையா இருக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா அதை எப்படி செய்யறது? அதுக்கு நம்ம மனச எங்க குவிக்கணும்? கவலைய தூக்கி போட்டுட்டு செயல்ல இறங்கணும். அதுக்கு நிகழ்காலத்தோட சக்திய புரிஞ்சுக்கணும். வாங்க அத பத்தி பாப்போம்.
இந்த காலக்கோட்டை நல்லா பாருங்க. ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு உண்மை இதுல இருக்கு. நடந்து முடிஞ்ச கடந்த காலம் நம்ம கைய விட்டு போயிடுச்சு. இனிமே வரப்போற எதிர்காலம் இன்னும் நம்ம கைக்கே வரல. நம்ம கையில இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த நொடி, இந்த நிகழ்காலம் மட்டும்தான். நம்மளோட முழு சக்தியும் இங்கதான் இருக்கு.
இதுல ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். நாளைக்கு என்ன செய்யலான்னு பிளான் பண்றது புத்திசாலித்தனம். ஆனா நாளைக்கு என்ன ஆகுமோன்னு இன்னைக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கிறது நம்மளோட இன்னைய சக்திய வீணடிக்கிற முட்டாள்தனம். நம்ம சக்தி நிகழ்காலத்துல செயல்படுறதுக்கு, கவலைப்படுறதுக்கு இல்ல.
நாம தேடுற எல்லா பலமும் வெளியே எங்கேயும் இல்ல, அது ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு. இந்த சவால்கள் உள்ள இருக்கிற அந்த சக்திய வெளிக்கொண்டு வர ஒரு சாவி மாதிரி தான். அதை நாம திறக்க தயாரா இருக்கணும்.
இத எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு சாணைக்கல் மாதிரி. அது நம்மள கூர்மைப்படுத்தவே வருது. நமக்குள்ள என்ன திறமை ஒளிஞ்சிருக்கு, நம்மால எவ்வளவு தூரம் போக முடியும்னு நமக்கே காட்டத்தான் இந்த சோதனைகள் வருது. அது நம்மள உடைக்க வரல, உருவாக்கவே வருது.
கடைசியா இந்த புத்தகத்தோட மொத்த சாரத்தையும் சொல்ற இந்த ஒரு வரிய கேளுங்க. சிரமங்கள் ஒரு பரீட்சை மாதிரி. அதுல நாம ஜெயிக்கும்போது நம்ம குணம் இன்னும் பிரகாசமா ஜொலிக்குது. ஒவ்வொரு தேர்விலும் பாஸ் பண்ண பண்ண நாம இன்னும் வலிமையானவங்களா, ஒளிமயமானவங்களா மாறிட்டே இருப்போம்.
இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட கேட்க விரும்புற ஒரே கேள்வி இதுதான். இனிமேல் உங்க வாழ்க்கையில வர ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒரு தடையா பார்க்காம அது உங்கள அடுத்த கட்டத்துக்கு உயர்த்த வந்த ஒரு படிக்கட்டுன்னு பார்க்க நீங்க தயாரா? அந்த பார்வைய வளர்த்துக்கிட்டா உங்களுக்கான வெற்றி நிச்சயம்.